சண்டையில சாவுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது என்ன? ஏன் சார் வளர்ப்புக்கு பேசுனீங்களே சார், வளர்ப்புக்கு பேசுனீங்கல்ல, அவங்க வளர்ப்பை பத்தி நீங்க எப்படி பேசலாம்னு பேசுனீங்க, வன்மத்துக்கு பேசுனீங்கல்ல, சாவுங்க அப்படின்னு சொல்றது அது எப்படி சார் நீங்க கேட்காம இருப்பீங்க? அது எப்படி நீ அடுத்த வீட்டு பிள்ளைய சாவுன்னு சொல்லுவ? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறதுலயே சைலண்ட் கில்லர்னு பாத்தீங்கன்னா விக்ரம் மட்டும்தான். மண்டே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓடும். நாமினேஷனுக்கு முன்னால இன்னும் பண்ணிடலான்னு இருக்கேன் அப்படி போகும். பார்வதி அண்ட் டீம் ஆகுது டைரக்டா பேசிப்பாங்க, நீ அவனை பண்ணு நான் இவனை பண்றேன். இந்த டீமே வந்து மறைமுகமா போகும். இல்லைன்னா நாமினேட் பண்ணிட்டு நான் அவனை தான் நாமினேட் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னவோ பாவம் சாண்ட்ரா போய் சமாதானப்படுத்தினாங்க. ரம்யா போயிருந்தா பிரஜன் போயிருக்க மாட்டாரு. அது சாண்ட்ரா புரிஞ்சுக்கல, ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டாங்க ரம்யா. ஆனா மேபி அவர் போனதுக்கு அப்புறமா அதை நினைச்சு ஃபீல் பண்ணிருப்பாங்க, முன்ன நிறுத்துனதுனால தான் நீ என் புருஷன் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. எனக்கு என்ன ஆதிரை மேல ஒரு கோபம் அப்படின்னா, நீங்க வினோத் வந்து எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்றீங்க, எஃப்ஜேவை வந்து நீங்க நாமினேஷன்ல மட்டும் தானே எக்ஸ்போஸ் பண்றீங்க. நேத்து ஹோஸ்ட் கேட்டதுனால சொல்றீங்க. ஏன் உங்களுக்கு நீங்க முக்கியமா வெளியே போனதுக்கான ஒரே காரணம் எஃப்ஜே தான். அப்போ அந்த ஒரு பர்சன் கிட்ட ஏன் உங்களால ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அடிக்க முடியல?
ஆனா பிரஜன் வெளில போயிட்டாங்க. பட் ரம்யா டிசர்வா உள்ள இருக்கிறதுக்கு?
இந்த வாரம் போயிடுவாங்க, கன்ஃபார்ம் போயிடுவாங்க. என் கனியெல்லாம் வந்து கன்னிங் கனின்னு சொன்னாங்க வெளியில இன்டர்வியூல. அவங்களெல்லாம் என்னை திருப்பி உள்ள விட்டீங்கன்னா நான்லாம் அவங்களோட ஃபேஸை, ரியல் ஃபேஸை வெளியில காமிச்சிருவேன், கிழிச்சிருவேன். நாங்க ஒன்னும் பண்ணல.
மூவி வேர்ல்டு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சாட்டர்டே சண்டே பிக் பாஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரியா ரஞ்சித் அவங்க கிட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்சு இன்னைக்கு நம்ம மண்டேல இருக்கோம். சொல்ல போனா அந்த பக்கெட் பிரச்சனைலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அது வந்து விஜய் சேதுபதி சிம்பிளா முடிச்சிட்டாரு, அதுவும் ஒரு துணி தானே அப்படின்ற மாதிரி. இந்த பக்கெட் பிரச்சனை என்னதான் பிரச்சனை, அது ஏன் லைக் எவ்வளோ பெருசா அது நீண்டுக்கிட்டே போயிட்டு இருந்தது, என்ன பிரச்சனை?
ஆக்சுவலா சாட்டர்டேக்கு ஒரு பக்கெட்டுக்கு ஒரு எபிசோடே முடிப்பாங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல.
கரெக்ட்.
இந்த வாரம் வந்து ஹோஸ்ட் எதெல்லாம் அட்ரஸ் பண்ணணுமோ எதையுமே அட்ரஸ் பண்ணலையோ ஸ்ட்ராங்கா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
பண்ணல. ரைட்.
சாட்டர்டே எடுத்துக்கிட்டோம்னா மக்கள்கிட்டயே அவர் சொல்லிட்டாரு, அதுவும் ஒரு துணிதானே அப்படின்ட்டு.
ஆமா,
அப்ப அதையே அப்படியே வீட்டுல திரும்பி சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ரம்யா கிட்ட இருந்தும் வியானா கிட்ட இருந்தும் எதிர்பார்த்தாரு. அது வந்து கடைசி வரைக்கும் அவங்க ஆமா சார் நாங்க பிளான் பண்ணி தான் பண்ணோம் அப்படிங்கறத அக்செப்ட் பண்ணல.
அவங்க வரல,
சடனா அப்படி திருப்பி பார்வதியை கை காமிச்சிட்டாங்க, இவங்க தான் வந்து பண்ணாங்க நாங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு.
ஆனா அவங்க வந்து கிளியரா வந்து ஃப்ரைடே லைவ்ல பார்க்கும்போதே அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அவனை அந்த இடத்த விட்டு விக்ரமை எழுப்பணுன்றதுக்காக நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத அவங்க நேர்மையா ஒத்துக்கிட்டாங்க. அந்த பிளே தப்பா இருக்கலாம், ஆனா அந்த இடத்துல வியானா ஓகே சொல்லிட்டாங்க, அது அவங்க ட்ரெஸ் தான் அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. அப்படி அந்த ஒரு பிளே டிராமா எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அப்போ வந்து எனக்கு தெரியாது, அது என் ட்ரெஸ் தான் எனக்கு தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன்னு ஏன் அப்படி சுத்தி வளைக்கணும்? எப்பயுமே ஹோஸ்ட் சொல்லுவாரு, என்ன சுத்தி விடாதீங்க சுத்தி விடாதீங்கன்னு பார்வதி கிட்ட.
இப்ப இவரே அப்படிதான் பண்றாரு.
ஆனா இந்த சாட்டர்டே எபிசோட் மட்டும் அப்படிதான் சுத்தி அப்படியே போய் பக்கெட்லயே திருப்பி முடிச்ச மாதிரி இருந்தது.
கரெக்ட்.
வேற எதுவுமே பெருசா எனக்கு தோணல. அண்ட் விக்ரம்க்கு ஒரு விக்டம் கிடைச்ச மாதிரி, அது வந்து ஒரு நியாயம் வாங்கி கொடுத்த மாதிரி இருந்தது. சார் நீங்க தான் அந்த துணின்னீங்க, முடிஞ்சு போச்சு. அது உள்ள போய் ஏன் அது ஒரு துணி தானே, அதுக்கே இப்படி பண்றீங்க வியானா ராம்? ஏன்னா நீங்க பாத்துட்டு பேசுறீங்க சார், உள்ள இருக்கவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. சோ நீங்க பாத்துட்டு பேசுறீங்கன்னும் போது சிம்பிளா அதை முடிச்சிருக்கலாமேன்றது தான் என்னுடைய கருத்து. அதை தாண்டி நிறைய சண்டைகள் இருந்தது. டாஸ்க்ல எல்லாரும் என்னென்ன பண்ணாங்கன்றது இருந்தது. பிக் பாஸ்க்கு ஒரு நியாயம் வாங்கி தருவாருன்னு பார்த்தா ஈஸியா சொல்லி முடிச்சிட்டாரு.
இப்ப இந்த பக்கெட் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி ஏதோ நீங்க சொன்ன மாரி விக்ரம் ஃபேவரா போயிட்டு பண்ண மாரி இருந்தது.
விக்ரம் பண்ற எல்லாத்தையுமே வந்து எல்லாம் மொத்தமா அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
மாட்டேன்றாரு.
அது ஏன்னு தெரியல எனக்கு. அவங்க நான் நினைக்கிறேன் என்னுடைய இதுல இருந்து இப்ப வினோத்தை கீழே இறக்கி விக்ரம டாப் 1க்கு எடுத்துட்டு வரணும், டைட்டில் வினர் ஆக்கணும்ன்ற பிளான்ல இதெல்லாம் சேனல் பண்றாங்களான்றது தெரியல.
இல்ல.
அவர் சொல்றாரு இன்னும் சம்திங் சண்டையில சாவன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது என்ன? ஏன் சார் வளர்ப்புக்கு பேசுனீங்களே சார், வளர்ப்புக்கு பேசுனீங்கல்ல, அவங்க வளர்ப்பை பத்தி நீங்க எப்படி பேசலாம்னு பேசுனீங்க, வன்மத்துக்கு பேசுனீங்கல்ல, சாவுங்க அப்படின்னு சொல்றது அது எப்படி சார் நீங்க கேட்காம இருப்பீங்க?
ரைட். வக்ரம்க்கும் பேசினாங்க.
வக்ரம்க்கும் பேசுனாங்க, வன்மத்துக்கும் பேசுனாங்க.
பேசினாங்க.
அப்ப சாவுன்றது ஒரு வார்த்தை தான், அது எப்படி நீ அடுத்த வீட்டு பிள்ளைய சாவுன்னு சொல்லுவ?
இல்ல ஜஸ்ட் இப்படின்றதுக்குள்ள போயிட்டாரு அவரு.
நான் சொல்லட்டுமா, இதே வந்து பார்வதி விக்ரம் அப்பா சொல்லியிருந்தா இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் நின்னு பார்வதி கேட்டிருப்பாரா மாட்டாரா?
அது ஒரு பெரிய டாபிக்கா இருந்திருக்கும். கண்டிப்பா. ஏன் ஏன் விக்ரம் மேல அவ்வளோ ஒரு இது மேடம்?
என்னோட கொஸ்டின் அதுதான். அதுதான் நான் சொல்றேன். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறதுலயே சைலண்ட் கில்லர்னு பாத்தீங்கன்னா விக்ரம் மட்டும்தான். ஏன்னா அவர் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிருக்காரு. நீங்க மண்டேல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் அவர் நோட் பண்ணீங்கன்னா கிளியரா தெரியும். மண்டே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓடும். நாமினேஷனுக்கு முன்னால இன்னும் பண்ணிடலான் இருக்கேன் அப்படி போகும். பார்வதி அண்ட் டீம் ஆகுது டைரக்டா பேசிப்பாங்க, நீ அவனை பண்ணு நான் இவனை பண்றேன். இந்த டீமே வந்து மறைமுகமா போகும். இல்லைன்னா நாமினேட் பண்ணிட்டு நான் அவனை தான் நாமினேட் பண்ணேன்னு சொல்லுவாங்க. எப்படி நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணக்கூடாதோ நாமினேட் பண்ணதுக்கு அப்புறமாவும் அதை டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
அதுவும் ஒரு ரூல் தான் பிக் பாஸ் வீட்ல.
ஆமா, ஆமா.
அப்ப அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னா இதையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க சார். கனி வந்து ஓப்பனா சொல்றாங்க, நான் தான் பிரஜனை நாமினேட் பண்ணேன், அதனால போயிட்டாருன்னு எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கு சாண்ட்ராவை பார்த்தா அப்படின்ட்டு நேற்று நைட் லைவ்ல சொல்லிட்டு இருக்காங்க 12:30 மணிக்கு. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஓ அப்ப இதை மட்டும் இது மட்டும் டிஸ்கஸ் பண்ணலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இது விக்ரமா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், அவர் வந்து சரியா கேட்க மாட்டேங்கிறாரு, பயஸ்டா தான் இருக்காரு.
அது ஒன் சைட் பயஸ்டா தான் இருக்காப்ல. இப்ப இந்த இந்த பக்கெட் மேட்டர் நடக்கும்போது ரம்யா வந்து ப்ராப்பரா பதில் சொல்ல முடியல. அவங்க அழுதுட்டாங்க. அழுதுட்டு இல்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த டோர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சில சீன்லாம் கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரம்யா வெளிய ஆக்சுவலா அவங்க பண்ண இதுக்கு வெளிய போணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனா போல. இத பத்தி உங்களுடைய
அவங்களுக்கு இந்த வாய்ப்பு எவ்வளவு முக்கியன்றதை அவங்களே அதை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் என்னால ப்ரெஷர் தாங்க முடியல, நான் வந்து போயே தான் தீருவேன்னா தாராளமா இவங்க அனுப்பிச்சிருக்கலாம்.
ஆமா.
கூட இருக்கிறவங்க என்னதான் சொல்லியிருந்தாலும் இல்ல ஹோஸ்ட் எதிர்த்து பேசுனதுக்காகவாவது நீங்க போய் தான் ஆகணும் அப்படிங்க. ஆனா அது என்ன ஆயிடும்னா, ஹோஸ்ட் எதிர்த்து பேசுனதுனால வெளில அனுப்பிச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ரம்யாவோட ஆட்டிடியூட் அந்த இடத்துல தப்புன்னு சொல்றேன். ஒரு ஹோஸ்ட் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும். இதுக்கான புள்ளையார் சுழி போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ஹோஸ்ட் தான். ஸ்டார்டிங் வீக்ல இருந்து நீங்க கமல் சார் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்கும். பயம்ன்றது நம்ம தான் சொல்றோம், அவர் வந்து அதை கிரியேட் பண்ணல, அவர் மேல இருக்க மரியாதையா கூட இருக்கலாம்.
கரெக்ட்.
ஆனா அவர் நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். அவர் மேல அவங்க நின்னுட்டு இருக்கும் போது கால் மேல கால் போடுங்கன்னு சொன்னால்தான் கமல் சார்.
ஆமா.
அப்போ அந்த ஒரு ஒரு கம்பீரம் வந்து இவர் வந்து எதிர்பார்க்கலையா, இல்ல இவர் வந்து அத அந்த மாதிரி ஃப்ரீடமா விட்டுட்டாரா அப்படிங்கிறது தெரியல.
கொடுக்கலையா?
அதனால வந்து டேக் it easy மாதிரி தான் இருக்காரு ஹோஸ்ட் எல்லாருக்குமே. ஸோ அதனாலதான் திடீர்னு எஃப்ஜே வந்து சார்ன்றாரு, திடீர்னு நான்றாரு, இல்லைன்னா ஆமாண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அந்த ஆட்டிடியூட்லாம் கமல் சார் வராது. கமல் சாரை பார்த்தாலே வராது. அந்த ஒரு மரியாதை இருக்குல்ல, அது ஹோஸ்ட் கிட்ட எல்லாருக்கும் இருக்கணும். அந்த இடம் கொடுத்ததுனாலதான் ரம்யா அன்னைக்கு அவ்வளோ எழுந்து பேசினாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா என்னவோ பாவம் சாண்ட்ரா போய் சமாதானப்படுத்தினாங்க. ரம்யா போயிருந்தா பிரஜன் போயிருக்க மாட்டாரு. அது சாண்ட்ரா புரிஞ்சுக்கல, ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டாங்க ரம்யா.
இல்ல ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு போல.
ஆனா மேபி அவர் போனதுக்கு அப்புறமா அதை நினைச்சு ஃபீல் பண்ணிருப்பாங்க, முன்ன நிறுத்துனதுனால தான் என் புருஷன் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. மேபி நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன் நம்ம இன்டர்வியூல தான், பிரஜனுடைய எமோஷன் வந்து இத்தனை வீக்ஸ் வந்து அவ்வளவா இல்லை. ஆனா சாண்ட்ரா கிட்ட பயங்கரமான எமோஷன் இருக்கு. லாஸ்ட் வீக்கோட ஸ்டார்டிங்ல கூட சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு அவங்களை சமாதானப்படுத்தி பேசும்போது கூட அந்த இடத்துல கூட என் குழந்தைங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எமோஷன் இருக்கு அவங்க கிட்ட. அண்ட் கேம் பிளான் பண்ணி கொடுக்குறீங்கன்னா சாண்ட்ரா வந்து சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த வச்சு பார்க்கும்போது சாண்ட்ரா போக மாட்டாங்க. போறதா இருந்தா பிரஜன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல பிரஜன் சாண்ட்ரா ரெண்டு பேருமே போறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பிரஜனை தூக்கியாச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து சாண்ட்ராவோட கேம் பிளஸ் எமோஷன் இது ரெண்டுமே தேவை. அதனால வந்து சாண்ட்ரா வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
பட் ஆனா பிரஜன் போனது ஒரு நியாயமான எவிக்ஷன் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா? எஃப்ஜேலாம் இருக்கும்.
அன்ஃபேர் தான். என்ன பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் தான். நீங்க அவர் ஸ்டார்டிங்ல பயங்கரமா கத்தி ஒரு மாதிரி பேசி ஒரு எபிசோட்ல நிக்க வச்சு பயங்கரமா பேப்பர்ல வச்சு படிச்சீங்களா சார், அன்னைக்கு அப்படியே அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காது. அவரு அப்ப அவ்வளவு பெரிய தப்பு பண்ணாரு. மேபி சேனல் இப்படி யோசிச்சிருக்கலாம், தப்பான பேர்ல வெளில அனுப்பாம சரியான பேர்ல அனுப்புனா. ஆனா அது சரியான டைம்ல அனுப்பலன்னு சொல்றேன். இந்த 2 வீக்ஸ் வந்து நல்லா சேஞ்ச் கொடுத்தாரு, நல்லா பேசினாரு, நல்ல கேம் விளையாடினாரு.
இந்த வாரம் நல்லா பண்ணாரு.
இன்னைக்கு அந்த டாஸ்கை ஜெயிச்சதுக்கு முக்கியமான அந்த 8 பேரும் நாமினேஷன் ஃப்ரீல இருக்காங்க, தலை டாஸ்க்ல கலந்துக்க போறாங்கன்னா அதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி காரணம் வந்து பிரஜன் தான். அவர் ஐடியா பண்ணி மேல தூக்கி போடலன்னா வேற எங்கேயாவது சுபிக்ஷா சின்ன பிள்ளைத்தனமா எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாங்க, அதை ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த மேல தூக்கி போட்டது அது அவுட் ஆஃப் ரூல்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்பவும். ஆனா அந்த அந்த ஒரு மைண்ட் இருக்கு இல்லையா, அதை கிளியர் பிளே பண்ணது வந்து பிரஜன் தான். ஸோ இந்த டைம்ல நீங்க தூக்குனீங்க, அது ரொம்ப தெரியுது சார். நீங்க எஃப்ஜே காப்பாத்துறது நல்லா தெரியுது, கனியை காப்பாத்துறது நல்லா தெரியுது. ஸோ அவங்க 2 பேரையும் சேவ் பண்ணுன்றதுக்காக இவர் வந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாரி தான் எனக்கு.
பிக் பாஸ் வந்து பிக் பாஸும் ஒரு வகையில பயஸ்டு கேம் தான் ஆடுறாங்களோ. நம்ம விக்ரம், கனி, எஃப்ஜே இவங்களெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவ் வேல கொண்டு போகணும், மற்றவங்கள கொஞ்சம் வெளியே அனுப்பணும் அப்படின்ற இதெல்லாம் ஆடுறாங்களா?
மேபி டீம் என்ன சொல்றாங்களோ அத தான் அவர் பேச போறாரு. ஆனா அவருக்குன்னு ஒரு ஃபேவரைட் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா, அத இப்ப அவர் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாரு எப்பயுமே. பேர் வச்சு சொல்றதுனால அது ஃபேவரைட் ஆயிடாது. அவருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் ஃபைனலுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னால ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அவர் அவங்க கிட்ட பேசுறதுக்கு. அந்த டைம்ல நீங்களும் எனக்கு ஃபேவரைட் தான், ஃபேவரைட் தான் அப்படி பேசுவாரு. மத்தபடி இப்போ அவர் பேசுறது எல்லாமே வந்து டீம் குடுக்கறத தான் பேசுறாரு. மத்தபடி அவரோட பர்சனலா மனசுக்குள்ள இருந்து பேசுறதுனா டாஸ்க்ல நீங்க சரியா இப்பவும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு லைவ்ல. டாஸ்க்ல சரியா பண்ணுங்க. நான் வந்து என் மேல கோவமா, லாஸ்ட் வீக் வந்து நான் இந்த மாதிரி சொன்னதுல கோவமானும்போது, அப்ப எல்லாரும் வந்து இல்ல பாஸ் நாங்க தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஓகே ஆயிட்டாங்க எல்லாம். நார்மலா அவர் வந்து அவர் குடுக்க வேண்டிய அட்வைசஸ் எல்லாம் இப்ப குடுத்துட்டு தான் இருக்காரு கேமுக்கு. ஃபேவரட்ன்னு பார்த்தா இவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. என்ன வந்து விக்கின்னு கூப்பிடுங்க. என்ன அவங்கள வந்து உங்கள மதிக்காதவங்களலாம் திவ்வுன்னு கூப்பிடுறீங்க. எங்கள வந்து இப்படி கூப்பிடுங்கன்னு அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா ஸ்டார்ட்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் பார்வ பாருன்னு தான் கூப்பிடுறாரு. மேபி அது விஜே பாருன்னு இருந்ததுனால கூப்பிடுறாரான்னு தெரியல. வீட்ல நிறைய பேர் பார்வதின்னு கூப்பிடுறாங்க. அவங்கள பிடிக்காதவங்கலாம் பார்வதின்னு தான் கூப்பிடுறாங்க. பிடிச்சவங்க பாருன்னு கூப்பிடுறாங்க. சில டைம்ல அப்படி அது கண்டினியூ ஆயிடுது. அதனால பிக் பாஸ் இவங்களுக்கு பயஸ்டானது. ஆனா ஹோஸ்ட் குடுக்கறத பேசுறாரு. அவரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. மேபி டீமை தப்பு சொல்லலாம். அவ்வளவுதான்.
கானா வினோத் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வேல இருந்தாங்க. போன வாரம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ்க்கு வந்த மாதிரி இருந்தது. விஜய் சேதுபதி சாரும் அதான் அட்ரஸ் பண்ணாங்க. நல்லா விளையாடிட்டு இருந்தீங்க, பட் இப்போ வந்து கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க அப்படின்ற மாதிரி. நிறைய பேரும் அவர் மேலே சில அக்யூசேஷன்லாம் வச்சாங்க. இதை பத்தி என்ன சொல்றீங்க? ஒருவேளை கேம் பிளே சேஞ்ச் பண்றதுக்காக இந்த மாதிரி வருதோ வினோத் மேல?
மேபி. ஏன்னா வினோத் ஒரு ஒரு சண்டையில வந்து வார்த்தையை விடுறாரு. அதே மாதிரி ஒருத்தவங்க சொல்ல வராங்கன்னா அந்த கருத்தை கேட்க மாட்டேங்கிறாரு. ஓவர்லாப் பண்ணி பேசிட்டே போறாரு. அது போன வாரம் வந்து பிரஜனுக்கும் அவருக்கும் வந்த சண்டையிலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப எது எப்படி பண்ணாருன்ட்டு. அது ஸ்டார்ட் பண்றது வினோத் தான். என்ன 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 அப்படின்னு ஸ்டார்ட் பண்றது. அப்போ அந்த அளவுக்கு இருக்காருன்னா, சப்போஸ் நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நாளைக்கே இவருக்கு டைட்டில் குடுத்தாங்கன்னா ஒரு சில பேர் அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவரை கரெக்ட் பண்ணி அதை கொடுக்கணும். இப்ப பிரஜனுக்கு சொன்ன மாதிரி தான். பிரஜனை கெட்டவரா அனுப்பணும்னு நினைச்சிருந்தா அந்த வீக்கே அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனா அவர் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்து இப்ப அனுப்பியிருக்காங்கன்னா அது அன்ஃபேர் தான். ஆனா இப்போ ஒரு நல்ல மனுஷனா பிரஜனே பிரஜனை உணர்ந்த மாதிரி நேத்து பேசினாரு. சோ அந்த மாதிரி அனுப்பி அந்த மாதிரி வினோத்துக்கும் அந்த மாதிரி ஒரு வே கொண்டு போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் அவர் பண்ற தப்பையும் அவர் உணரணும். உணர்ந்து அந்த வீட்டுல இருக்கணும். எனக்கு என்ன ஆதிரை மேல ஒரு கோபம் அப்படின்னா, நீங்க வினோத் வந்து எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்றீங்க. எஃப்ஜேவை வந்து நீங்க நாமினேஷன்ல மட்டும் தானே எக்ஸ்போஸ் பண்றீங்க. நேத்து ஹோஸ்ட் கேட்டதுனால சொல்றீங்க. ஏன் உங்களுக்கு நீங்க முக்கியமா வெளியே போனதுக்கான ஒரே காரணம் எஃப்ஜே தான். அது ஸ்ட்ராங்கா என்னால சொல்ல முடியும். அப்போ அந்த ஒரு பர்சன் கிட்ட ஏன் உங்களால ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அடிக்க முடியல?
அவர் வந்து கார்டன்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு அரோரா கிட்ட, இவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் என்னவோ கன்வின்ஸ் பண்ற மாதிரியே அப்படியே திருப்பியும் பம்புற மாதிரியே போறாரு. ஆனா அவங்க அவாய்ட் பண்றாங்க, அது ஓகே. பட் டைரக்டா நீங்க பேச மாட்டீங்களா ஆதிரை? யாரும் இல்லாதப்போ உட்காந்து கேக்குறாரு, நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற, நீ என்ன நினைக்கிற, அப்பெல்லாம் நீங்க பேசுறீங்க ஓகே. ஆனா அது எல்லாரும் எதிர்க்கும் கேம்ல காட்டுங்க. எப்படி வினோத் எக்ஸ்போஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி கேம்ல எல்லாரும் எதிர்க்கும் அவரை எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்ற. அதை நீங்க பண்ணாத வரைக்கும் நீங்க இன்னமும் அவரை நம்புற மாதிரி தான் வெளியில தெரியுது.
Okay, okay.
So அதுவும் வந்து கேமை கெடுக்குது.
இப்போ ஆதிரை பத்தி பேசும்போது, ஆதிரை வந்து இந்த கானா வினோத் பத்தி எக்ஸ்போஸ் பண்ணாங்க இல்லைங்களா? லைக் இவர் வந்து இப்ப நம்ம வாட்டர் பிளான் போனதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சில அக்வேஷன் வச்சிருந்தாங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? அது கரெக்டா தப்பா? இல்ல ஆதிரை வந்து ஏதோ பயஸ்டா சொல்றாங்களா? என்ன ரீசன்?
2 பேருமே ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல. கானா வினோத்தும் சரி, திவாகரும் சரி. ஸோ 2 பேருமே வார்த்தை கண்ட்ரோலே கிடையாது. அதுல எக்ஸ்ட்ரீமா தன்னுடைய கேஸ்ட்டை இழுத்து பேசுறது, ஏரியாவை இழுத்து பேசுறதுல தான் வந்து திவாகர் வெளியில போனாருன்னு நான் சொல்லுவேன். ஆனா 2 பேருமே வார்த்தைகள் விடுறதுல வந்து ஈக்குவலா தான் இருந்தாங்க. இவரு ஒரு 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 2 பாயிண்ட் அந்த ஏரியாவை இழுத்து பேசுனது, கேஸ்ட் இழுத்து பேசுனதுனாலதான் அது இன்னும் எக்ஸ்ட்ரீமா போச்சு. ஸோ அந்த வயசுல இவரு வெளியிலயும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு சேனல்ஸ்ல, யூடியூப்ல. இங்கேயும் இதை தான் பண்றாருன்னும் போது அப்ப அது சேனல் கன்சிடர் பண்ணிருப்பாங்க, வேண்டாம் இதுக்கு மேல கொண்டு போனா திருப்பி கர்நாடகா தமிழ்நாடு மாதிரி ஆரம்பிச்சுக்கும், அதனால வேண்டான்றதுனால அவரை வெளியில கொண்டு வந்திருக்கலாம். இன்னொன்னு, இவர் எடுத்தா ஷோ எப்படிதான் போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்களோட இஷ்டம் தான் திருப்பி வைல்ட் கார்டுல ஆதிரியை கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுறதுக்கு. ஸோ எடுத்தா எப்படி போகுதுன்னு டிஆர்பி போகுதுன்னு பார்ப்போம், பார்த்துட்டு கூட நம்ம உள்ள எடுத்துக்கலான்ற அந்த ஒரு ஐடியால தான் வந்து சேனல் தூக்கியிருப்பாங்க.
ஓகே. பட் ஆனா ஆதிரைக்கு ஏன் வினோத் மேல எவ்வளவு ஒரு ஒரு காண்டா இருக்கு அப்படின்றது தெரியுமா?
இல்ல அவங்களால வந்து இவர் பேசினாரு, இவரை வெளில அனுப்பிச்சிட்டீங்க, ஆனா இவர் பேசுறாரு, இவரு ஏன் தூக்கி வச்சு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா இவர்கிட்ட ஒரு குணம் இருக்கு, எல்லாரையும் அன்பா பேசுற குணம் இருக்கு. ஆனா சில பேர் சில வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சாங்க, அவர் வந்து டச் பண்றது, அரோரா கிட்ட இது பண்றது அப்படின்ட்டு. ஆனா இவர் பண்ணதை welcome பண்ணீங்கல்ல, திவாகர் பண்ணதை welcome பண்ணி எல்லா கேர்ள்ஸும் சேஃப்டியா ஃபீல் பண்ணன்னு கமருதீனுக்கு ஆப்போசிட்டா பேசுனீங்களா சுபிக்ஷா நீங்கெல்லாம். ஆனா அப்ப தெரியாதுல்ல அவங்களுக்கு அவரை பத்தி, அவர் அப்படிதான் அப்படிங்கிறது அப்ப தெரியல உங்களுக்கு. ஆனா அரோரா ஒரு பொசிஷன்ல வந்து இல்ல இவர் வந்து பெண்களை இந்த மாதிரி ரீல்ஸ் பண்றதுக்கு லவ் பண்றதுக்காக மட்டும்தான் கூப்பிடுறாரு அப்படின்னும் போது அது அப்ப தப்புன்னு நினைச்சு வெளியில தூக்கி போட்டீங்கல்ல. அப்ப உங்க ஃப்ரெண்டு தான் நீங்க கேட்கணும். அந்த வாரம் அவங்க தான் அக்யூசேஷனே வச்சாங்க அவர் மேல. அவரும் எஃப்ஜே தான் அக்யூசேஷன் வச்சாங்க. அந்த வீக் அவர் வெளில போயிட்டாரு. அப்ப நியாயமா நீங்க கேட்கணும் அப்படின்னா வினோத்தை கேட்க கூடாது, அரோராவையும் எஃப்ஜேவையும் கேட்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து ஹால்ல லிவிங் ஏரியால வந்து நின்னு சொன்னாங்க, கேர்ள்ஸ் உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இனிமேல் அவர் ரீல்ஸ் பண்றதுக்கு கூப்பிட்டாருன்னா போவாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அதே மாதிரி அரோராவும் அந்த இடத்துல சொல்றாங்க, அவர் லவ் பண்ற மாதிரி ரீல்ஸ் பண்றதுக்கு கூப்பிடுறாரு, நீங்க அதை அக்செப்ட் பண்ணாதீங்க, போவாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க அவரை பத்தி இனிமேலாவது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் அரோரா உங்களை தூக்கும் போதெல்லாம் அது தெரியலையா?
நான் கேட்கிறேன். உங்கள உங்க தோள் மேல தூக்கிட்டு இருக்கும்போது, நீங்க அவர வச்சு இப்படி தட்டி தட்டி விளையாடும்போது, மிரருக்கு இந்த சைட்ல இருந்து கிஸ் குடுக்கும்போது, அப்பலாம் உங்களுக்கு தெரியலையா? அது ஒரு பேட் ஹேபிட். அது ஒரு பேட் டச்ன்னு அப்ப உங்களுக்கு தெரியலையா? வரவேற்த்தீங்கல்ல, மக்கள்ல இருந்து எல்லாருமே வரவேற்த்தீங்கல்ல, அப்ப அக்செப்ட் பண்ணிக்கணும் அவர் வெளில போனாலும். அந்த ஒரு குணம், அந்த மாதிரி 2 பேருக்கும் ஒரு டிஃபரன்ஸ்னா, ரொம்ப இது கீழ்த்தனமா போச்சு. இது கீழ்த்தனமா போறதுக்கு முன்னாலே இப்ப ஹோஸ்ட் அத ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சோ அது எனக்கு தெரிஞ்சு வினோத்துக்கு பெட்டரான ஒரு சொல்யூஷன் தான்.
இப்போ ஆதிரை வந்து தேர்ட் வீக்கே வந்து எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. இப்போ அகைன் உள்ள வைல்ட் கார்டு மாதிரி வந்திருக்காங்க. இப்பயும் வைல்ட் கார்டு உள்ள பின் உள்ள கண்டஸ்டன்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எப்படி போனாங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க. எந்த ஒரு சேஞ்சஸும் தெரியல. இதனால் வந்து கேம் பிளே எல்லாம் பார்த்து தான் வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி உள்ள கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆதிரை இந்த அகைன் செகண்ட் சான்ஸ் ப்ராப்பரா யூஸ் பண்றாங்களா? இல்லைன்னா அது ரொம்ப அசால்ட்டா தான் இருக்காங்களா?
செகண்ட் சான்ஸ் நான் பார்த்துட்டு வந்தேன்றத யூஸ் பண்றாங்க. ஆனா, அவங்க வெளியில போம்போது யார் யாரெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கலன்னு நெனச்சாங்களோ, அவங்க கிட்ட மட்டும் தான் அத யூஸ் பண்றாங்க. இப்ப பார்வதிக்கு இவங்க சப்போர்ட் பண்றதே வந்து, ஒரு விதத்துல நம்ம நெனைப்போம். பார்வதிய வந்து தூக்கி விடுறதுக்காக, பரவால்ல இவ வெளில வந்து பார்த்துட்டு பேசுறா. நம்பலாம் ஃபீல் பண்ணுவோம். சூப்பர் இவ பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாப்பா செம்ம அப்படின்ற மாரி நம்ம நெனைப்போம். ஆனா அவங்களோட பிளான் அது கிடையாது. அப்படி சொல்லி தான், அப்படி அவங்கள அப்படி நம்ம சொன்னா கொஞ்சம் பார்வதிக்கு தலைகணம் வரும். கொஞ்சம் பேச்சுகள் ஜாஸ்தியாகும். ஏய் நான் தான் இப்படி தெரியும்ல அப்படின்ற மாரி பார்வதி திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அத வச்சு அடிக்கலாம்ன்றதுக்காக தான் இத அவங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாரி எனக்கு தோணுது. ஆனா உண்மையாவே அவங்க எஃப்ஜே கிட்ட வந்து இருந்து விலகணும், இல்ல எஃப்ஜேவ கேள்வி கேட்கணும். அப்படிதான் பண்ணணும்னா, நேத்து நீங்க வந்து சொன்னீங்கல்ல ஹோஸ்ட் கிட்ட ஒரு வாரம் கழிச்சு. அத வந்து அடுத்த நாளே உங்களுக்கு வந்து காலையில ஒரு டாஸ்க் குடுக்கப்பட்டது. நல்லது விஷயத்த சொல்லுங்கன்ட்டு. சொல்லும்போது கூட இத நல்ல விதமாவே இப்படி போய் சொல்லலாம். எஃப்ஜே வந்து என்ன வச்சு விளையாடுனா போல, அப்புறம் வந்து அரோரா வச்சு விளையாடுனா போல. இப்படி நீங்க கன்வே பண்ணியிருக்கலாம். இப்படி கூட நீங்க கன்வே பண்ணியிருக்கலாம்னு சொல்றேன். ஏன் 1 வீக் வரைக்கும் கான்வர்சேஷன் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா அங்கங்க வச்சுட்டு, அப்புறம் ஹோஸ்ட் கேட்கும்போது அத சொல்றது வந்து, அது அன்ஃபேரா தான் தெரியுது. என்ன பொறுத்தவரைக்கும் அவங்க யாரு என் கனியெல்லாம் வந்து கன்னிங் கனின்னு சொன்னாங்க வெளியில இன்டர்வியூல. அவங்களெல்லாம் என்ன திருப்பி உள்ள விட்டீங்கன்னா, நான்லாம் அவங்களோட ஃபேஸ ரியல் ஃபேஸ வெளியில காமிச்சிருவேன், கிழிச்சிருவேன். நாங்க ஒண்ணும் பண்ணல. அவங்க கூட உட்கார்ந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கூட உட்கார்ந்து தான் பேசிட்டு இருக்காங்க.
<laughs>
அப்போ எனக்கு அது புரியல. விக்ரமும் அப்படிதான் சொன்னாங்க. விக்ரம் கிட்ட ஆனா விக்ரம் கிட்ட ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து பேசுனாங்க. அவர் கேட்டாரு. ஏன்னா அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
வெளிய எப்படி புரொடெக்ட் ஆகுதுன்ட்டு. ஓகே.
போனால் திரும்பி வந்திருக்காங்க. வந்த உடனே அவர் வந்து கனி கிட்ட அது பேசினாரு.
ம்.
போனால் திரும்பி வந்திருக்காங்கன்னா ஏதோ விஷயம் இல்லாம இல்ல. நம்மளெல்லாம் அடிக்காம நம்ம பாத்துக்கணும் அப்படின்றத மத்தவங்களுக்கு சொல்லிட்டு, நெக்ஸ்ட் டே மார்னிங்கே போய் ஆதிரை கிட்ட உட்காந்து பேசினாரு சாப்பிடும்போது.
கரெக்ட். ஆமா, ஆமா.
அப்போ ஆதிரை வந்து சொன்னாங்க. ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. நீங்க பார்வதிக்கு நடக்கும்போது, நீங்க வந்து அந்த இடத்துல வருத்தப்படலாம் கூட போலாம். ஆனா நீங்க மேன் ஹேண்டலிங் பண்ணிருக்கணும்னு சொன்னது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா அப்ப கூட நம்ம விக்ரம் வந்து அக்செப்ட் பண்றதுக்கு மனசே வரல. இன்னைக்கு வந்து ஒரு வக்ரம்க்கு வந்து ஹோஸ்ட் சாரி கேட்க சொன்னாரு. அதுக்கு சாரி கேட்கறாங்க. அத நீ அக்செப்ட் பண்ணிக்கல.
ஆனா வியானா வந்து கட்டி புடிச்சதும் அக்செப்ட் பண்ணிக்கிற. அப்ப இது எந்த மாதிரி ஒரு இது? அப்ப பார்வதி ஒரு மாதிரி, வியானா ஒரு மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க. ஒரு கண்டஸ்டன்ட்ட கண்டஸ்டன்ட் மாதிரி ரெண்டு ஈக்குவலா பார்க்கணும். ஏன்னா நீங்க பார்வதி பண்ண தப்ப நீங்க மறக்கவே விரும்பல. அதனால ஆரம்பத்துல இருந்து நீங்க அப்படியே தான் பாத்துட்டு இருக்கீங்க. ஆனா வியானா பண்ண தப்ப ஹோஸ்ட் சொன்னதும் மறந்துட்டீங்க. இதை ஏன் பார்வதிக்கு செய்ய மாட்டீங்கன்னு தான் நான் கேட்டேன். அதை தான் நான் கேட்கிறேன். அதே மாதிரி அவர் வந்து வியானா கிட்ட எனக்கு ஒரு சாரி வேணும் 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 வேணும்னு கேக்குறாரு. நீங்க பார்வதி அவ்வளவு வார்த்தை சொல்லி ஹர்ட் பண்ணீங்களா? அவங்க கண்ணுல அடிபட்டிருக்கும் போது மேன் ஹேண்ட்லிங் பண்ண அதை ஹோஸ்ட் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா கூட ஏன் விக்ரம் போய் ஒரு சாரி கூட கேட்கல? மக்கள் இதை யோசிக்கணும். மக்கள் இதை நிஜமாவே யோசிக்கணும். இந்த மாதிரி ஒரு நபர் வந்து இது பண்ணலாமா, அங்க போயிட்டு அந்த அந்த ஸ்டேஜ் அந்த 5 ஃபினாலே 5ல போய் நிக்கலாமா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். இதுதான் விக்ரமோட பிளே. என்னை பொறுத்த வரைக்கும் இப்பவும் அவர் ஒரு சில பேரை வச்சுதான் விசாரிக்கிறார். இந்த பக்கெட் இஷ்யூ எவ்வளவு பெருசானதுக்கு யார் தெரியுமா காரணம்? சுபிக்ஷா. சுபிக்ஷா தான் இந்த கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப வியானா வந்து அவர் சாரி கேட்க வராரு, இவங்க வந்து சாரி சொல்ல விரும்பல, ஆனா சாரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க.
பக்கெட் ரிலேட்டடா.
அப்ப வியானா ஏன் நீ பண்ண தப்ப உணரவே இல்லையா நீ அப்படின்னு சுபிக்ஷா கேட்கும் போதுதான் வியானா சொல்றாங்க. ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷனா கொடுக்கும்போது அப்ப பாரு பக்கத்து பெட்ல உட்காந்துட்டு இருக்காங்க ஆதிரையை கூட. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, பாரு நீயே சொல்லு அப்படின்னு வியானா சொல்லும் போது பாரு சொல்றாங்க, ஏய் நம்ம தான் பிளான் போட்டோமேன்னும் போது அங்க உடஞ்சுது, அங்க உடஞ்சுது.
கரெக்ட்.
ஆனா பார்வதிக்கு தெரியாது இது சாரி கேட்கிற விஷயம் போயிட்டு இருக்கு, இவங்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த குரூப்ல இவங்க இல்ல, அதனால மிங்கிள் ஆகல.
இல்ல.
அதுக்கப்புறமா தான் பார்வதி கிட்ட எல்லாருமே உட்காந்து அந்த பேசினதை தான் அன்னைக்கு சார் வந்து பார்த்தாரு. அந்த எல்இடிலேயே பார்த்துட்டு அதை பத்தி பேசினாரு.
சாட்டர்டே. ஆமா.
அந்த இடத்துல நல்ல நான் அப்படிதான் நினைச்சேன். என்ன நினைச்சேன்னா பாரு மாட்டிக்கிச்சு போல அப்படின்ட்டு. ஆனா அது விஜேஎஸ் என்ன பண்ணாருன்னா, அது கேமுக்காக அவங்க பிளான் பண்ணாங்க, ஆனா நீங்க ஏன் அதை ஒத்துக்க மாட்டீங்க, பழி போடுறீங்க அப்படிங்கிறது தான் ஆர்கியூமெண்ட்.
கரெக்ட்.
உடனே வந்து வியானாவும் ரம்யாவும் வந்து இல்ல பார்வதி போய் சொல்றா, பார்வதி வந்து அவளுடைய கேமுக்காக மத்தவங்களை வச்சு விளையாடுவான்னு நேத்து வியானா வந்து சில்லறத்தனமா ஒரு விஷயம் சொன்னாங்க. நீங்க என்ன பண்ணீங்க அப்போ? நீங்க விக்ரம உங்க கேமுக்காக தானே விளையாடுனீங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க. ஆனா பார்வதி தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பாசிட்டிவா போயிடுச்சு.
ஆமா, இன்னைக்கு பிக் பாஸ் சொல்றாரு, எத்தனை வாட்டி உங்களை நாமினேஷன்ல குத்துனாலும் நீங்க போயிட்டு வரணும் வினோத், அதுதான் உங்களுடைய கேம் பவரை காட்டும் அப்படின்னும் போது அப்ப எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, எத்தனை வாரம் வந்து பார்வதி நாமினேட் ஆனாலும் அவங்க விளையாடுறாங்க, அவங்க பேசுறாங்க. ஏன்னா ஐயோ நம்ம இந்த வாரம் பேசிட்டோமே, நாமினேஷன்ல வேற வந்துட்டோம், நம்ம இந்த வாரம் அப்படியே சைலண்டா இருந்து போன்னு சபரி மாதிரியோ ரம்யா மாதிரியோ அவங்க பண்ணல. அவங்க பண்ற ஆர்கியூமெண்ட், அவங்க போடுற சண்டை, அது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த பொண்ணு வந்து நாமினேட் ஆகிற வாரம் மட்டும் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா அவங்க அப்படி பண்ணல. அது ஏன் உள்ள இருக்கவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல. எல்லாத்தையுமே பேசுற நியாயமான விக்ரம் ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டாரு? பார்வதி அழுதா அது அழுக இல்ல, பார்வதி சிரிச்சா அது கன்னிங்கான ஒரு சிரிப்பு. ஆனா அதையே கனி பண்ணா
அவங்க நல்லவங்க.
நல்லவங்க. இப்ப இந்த பக்கெட் இஷ்யூவ கனி பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணிருப்பாரு விக்ரம்?
இவ்வளோ தூரம் வந்திருக்காது. இவ்வளோ தூரம் வந்திருக்காது.
என்ன பண்ணிருப்பாரு?
அப்படியே பேசி முடிச்சு.
விக்ரம் நீங்க தெரியாம எடுத்துட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
நானும் தெரியாம சொல்லிட்டேன். விட்டுருங்க விக்ரம்.
முடிஞ்சிருக்கும்.
அவ்வளவுதான் முடிஞ்சிருக்கும். இத வந்து கிரியேட் பண்ணது வியானா. பிளானிங் பண்ணது பார்வதி. கிரியேட் பண்ணது வியானா. சண்டை போட்டது வியானா. கூட நின்னது ரம்யா. ஆனா எதுவுமே சம்மந்தமே இல்லாம விக்ரம் வந்து, பாரு நீ என்ன வச்சு கேம் விளையாட பத்தியான்னு கண்ணை உருட்டி உருட்டி கேட்டா என்ன இது? நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க கேம் விளையாடாம? ஒரு பொண்ணு அடிபட்டப்பவே நீ மேன் ஹேண்டலிங் பண்ணணும்னு சொன்னால் நீ, அப்ப நீ மட்டும் எந்த விதத்துல நல்லவன்னு கேக்குற?
அது மாதிரி இந்த சேவ்ட் அப்படின்னு சொல்லும்போது கூட விக்ரம் அண்ட் பாரு சேவ்ட் அப்படின்றவங்க தான் ஒரு மாதிரி ஜோடியா சொன்னாப்புல.
கிட்டத்தட்ட லாஸ்ட் சீசன்ல ஜாக் அண்ட் முத்துக்குமரன் மாதிரி எலியும் புனியுமா இருக்கிறவங்கள வந்து இது பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் தோணுச்சு. அண்ட் இன்னொரு விஷயம், இது எபிசோட்ல வந்துதான்னு எனக்கு தெரியல. பட் ஆடியன்ஸா அங்க போனவங்க சொன்னாங்க, உங்க 2 பேரையும் ஃபைனல் ஸ்டேஜ்ல பார்க்க ஆசைப்படுறேன்னு சொல்லி அவங்க 2 பேரையும் சேவ் பண்ணதாக.
ஓஹோ! விஜய் சேதுபதி சொல்லி. ஓகே. ம்.
அது எபிசோட்ல கட் ஆயிருக்கு.
வரல, வரல. ஆமா.
உங்க 2 பேரையும் பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னது, அது ஏன் போடலன்னு தெரியல. ஒருவேளை மக்கள்லாம் அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்கன்னா அப்படின்ற மாதிரியா என்னன்னு தெரியல.
கரெக்ட்.
மேபி இந்த வாரம் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ போன வாரமே வந்து இந்த கார் மூலியமா எவிக்ஷன் நடக்கும்போதே வந்து பிரஜன் வெளியே போயிட்டு வந்தார். அப்பவே வந்து சாண்ட்ராவோடைய அழுகையெல்லாம் தாங்க முடியல. இந்த வாட்டி அந்த 3 பேர் உட்காரும்போதே ஆடியன்ஸ்லாம் சில பேர் பக்கு பக்குன்னு இருந்திருக்கும். இப்ப பிரஜன் போயிட்டாருன்னா இவங்க கதி என்ன அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே போயிட்டாங்க. இவங்களால அது மீன் அக்செப்டே பண்ணிக்க முடியல. ஸோ இந்த வாரம் நம்ம சாண்ட்ரா எப்படி சர்வே பண்ணுவாங்களா? இல்லை இன்னும் அந்த எமோஷனல் பாண்ட் இதுலயே இருப்பாங்களா?
இல்ல ஆக்சுவலா அவங்க நேத்தே ரொம்ப அழுதுட்டாங்க. அந்த எபிசோட்ல நீங்க பாத்திருப்பீங்க, வெளியில எல்லாம் போயிட்டாங்க.
ஆமா.
அப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள வந்தாங்க.
இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி ஓடுனது இல்லைன்னு நினைக்கிறேன். அது ஃபர்ஸ்ட் டைம் தான் போய்.
ஓடுனது இல்ல. அவங்களுக்கு என்னன்னா, இந்த வீக்கோட ஸ்டார்ட்லயே வந்து அவங்க பிக் பாஸ் கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப எமோஷனா இருக்கு. எங்க அப்பா இறந்து ஒரு வருஷம் வரப்போகுது. நான் தான் எல்லாத்தையுமே செய்யணும். நான் வந்து அவர் கேட்கும்போது கூட என்னால எதுவும் செய்ய முடியல. என்னுடைய பொண்ணுங்க ஞாபகம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்லாம் சொல்லி தான் பேசினாங்க. அவங்களுடைய மனசுல அவங்க போவாங்கன்னு ஒரு ஐடியா இருந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. மேபி இந்த வீக் நம்ம பேசியிருக்கோமே நம்மள அமுச்சிடுவாங்கன்ற ஒரு ஐடியா இருந்திருக்கும். ஆனா சேனல் என்ன யோசிக்கும்னா, நீ அழுவுறல அதான் எனக்கு தேவை.
ரைட். கண்டென்ட் தான் வேணும்.
ஆமா, எனக்கு கண்டென்ட் வேணும், டிஆர்பி வேணும். ஏன்னா நான் உனக்கு காசு தரேன், நீ அதுக்கேற்ற ஆக்ட் எனக்கு போடுற, அப்போ நான் அதை தான் பார்ப்பேன். உன்னோட எமோஷனும் உன்னோட டிராமாவும் தான் எனக்கு வேணும். ஸோ அது அந்த வகையில பார்க்கும்போது உன் வீட்டுக்காரர் நல்லா விளையாடுறாரு தான், ஆனா எங்களுக்கு அவர் இப்ப தேவையில்ல.
வேணாம்.
ஸோ எங்களுக்கு தேவை லவ் கண்டென்ட். எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவை கூட வச்சிருக்கிறதுக்கான காரணம் ஃப்ரீஸ் டாஸ்க்காக தான் வச்சிருக்காங்க. ஃப்ரீஸ் டாஸ்க்ல எஃப்ஜேவோட பேரண்ட்ஸ் என்ன பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா வியானோட பேரண்ட்ஸ் என்ன பேசுறாங்க, ஆதிரையோட பேரண்ட்ஸ் என்ன பேசுறாங்க, இல்ல ஆதிரையோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வராங்க, அவங்க என்ன பேசுறாங்க.
அது
ஸோ இதெல்லாம் கேப்சர் பண்றதுக்காக மட்டும்தான் அவரை வச்சிருக்காங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு தாட். ஏன்னா அவரை கான்ஃபிடென்ட்டா சொல்றாரு, நான் இருப்பேன், நான் ஃபினாலே வரைக்கும் இருப்பேன்னு வேற சொல்றாரு.
எஃப்ஜே.
ஒருவேளை வழக்கம் போல சேனல் வாக்கு கொடுத்து அனுப்புவாங்களா, அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களான்னு தெரியல.
ரைட். ஆனா பிரஜன் வெளில போயிட்டாங்க. பட் ரம்யா டிசர்வா உள்ள இருக்கிறதுக்கு?
இந்த வாரம் போயிடுவாங்க, கன்ஃபார்ம் போயிடுவாங்க.
இந்த வாரம் கன்ஃபார்ம் போயிடுவாங்க.
ஏன்னா இந்த வாரம் வந்து அவங்க தலை போட்டியிலும் தொடர்ந்து வர முடியாது. ஏன்னா last week best worst performance வாங்கிட்டதுனால அவங்க தலை போட்டியில வரக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு.
கலந்துக்க முடியாதா? ஆமா.
ஸோ அதனால இந்த 7 பேர் வரைக்கும் தான் இப்போ போக போகுது தலை போட்டி. அதனால வந்து இவங்க போக மாட்டாங்க. ஐ மீன் தலை போட்டியில போகாததுனால இவங்க டைரக்ட் நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ இவங்க கம்பல்சரி வந்து வெளில போயிடுவாங்க. ஆக்சுவலா லாஸ்ட் வீக் எண்டிங்லேயே பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, இந்த 8 பேரும் நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிட்டாங்க, தலை போட்டிக்கு போறாங்க. இந்த 8 பேரும் வந்து டைரக்ட் நாமினேஷன் போறாங்கன்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டாரு. ஆனா இன்னைக்கு திருப்பியும் நாமினேஷனுக்கு வந்து எவிக்ஷனுக்கு எழுதி போடணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஏன் கொடுக்குறாருன்னு தெரியல.
எவிக்ஷனுக்கு எழுதி
ஒருவேளை அதுல 2-3 பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதுனால அப்படி சொல்றாரா அப்படிங்கறது எனக்கு தெரியும். ஏன்னா பார்வதி ஒரு 8 ஓட்டு வாங்கினாங்க, கமருதீன் ஒரு 9 ஓட்டோ 10 ஓட்டோ வாங்கினாரு. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் ஒருவேளை நாமினேஷன் போகக்கூடாதுன்னு நினைச்சு அதை சொல்றாரா, இல்ல இதை தாண்டி, ஏன்னா நம்ம ஆளுங்க தெரியும்ல, குத்து குத்து குத்துன்னு குத்திட்டே இருப்பாங்க. அதனால ஒரு ரம்யா வேற பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா பண்ணிட்டாங்க, அதனால ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு போல இருக்கு. மேபி தெரியல, எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருமே தான் நாமினேஷன் சொன்னாலும் வாய்ப்பு இருக்கு, அது அவர் பண்ணுவாரு.
கண்டிப்பா அந்த ட்விஸ்டும் அடிப்பாங்க பிக் பாஸ்.
ஆமா, அடிக்கடி அதை சொல்லுவாரு.
ஆமா.
ஒரு 3rd 4th 5 சீசன்லாம் அதை சொல்லியிருக்காரு. மேபி அந்த மாதிரி சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் கம்பல்சரி ரம்யாவை அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு பயங்கரமான ஒரு கட்ஸோட எழுந்து வந்து ஹோஸ்ட் கிட்டயே பேசிட்டாங்க, சேனல் அது சேனல் கிட்டயே பேசின மாதிரி தான்.
ரைட்.
இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோன்னே அதை நீ வந்து, ஏன்னா அந்த வீக் நாமினேஷன்ல இருந்திருந்தா அவங்கள அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா அவங்க தலையா இருந்துட்டாங்க. ஸோ அதனால என்னதான் அவங்க சாரி கேட்டாலும் அனுப்ப முடியாது சேனலால. ஆனா இந்த வாரம் வாய்ப்பு இருக்கு, அனுப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச கம்பல்சரி அவங்களை அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு.
Right ma'am. Super. இன்னும் இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்றத நம்ம இன்னும் டீட்டெயிலா பேசி தெரிஞ்சுக்கலாம்.
நன்றி.